அமல்களை கபூல் செய்து கொள்வானாக. ரமலானினுடைய காலத்தில் மென்மேலும் அமல் செய்யக்கூடிய ஆர்வத்தையும் தேட்டத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. நம்முடைய ஏதேனும் இந்த ரமலானுடைய காலத்தில் ஏதேனும் சிறு பெரு குற்றங்கள் குறைகள் செய்திருந்தால் தன் மிக பெரும் கிருபையினால் அல்லாஹ் அதை மன்னித்து அருள் புரிவானாக. இப்ப நாம தொடர்ந்து நபிமார்களினுடைய வரலாற்று தொடரிலே இன்று இறுதி தினத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம். கடைசியாக சையதுனா சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட சமூது கூட்டத்துடைய தொடரில் நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் எப்படி அவர்கள் மக்களின் பக்கம் அழைப்பை கொடுத்தார்கள், அந்த மக்கள் எப்படியெல்லாம் அதற்கு எதிர்வினையாற்றினார்கள், அத்தாட்சியை கேட்டார்கள், அத்தாட்சியை கேட்டதினால் சொன்னது போலே அல்லாஹ் அத்தாட்சியை தந்தான். அத்தாட்சி வந்த பிறகும் கூட அதற்கு அந்த ஒட்டகத்திற்கு எப்படி தீங்கு விளைவித்தார்கள், கடைசியாக அந்த ஒட்டகத்தை கொலையும் செய்து விட்டார்கள். அதற்கு பிறகு என்னவெல்லாம் சூழ்ச்சி நடந்தது என்பதை நேற்றைய தினம் தொடர்ந்து பார்த்தோம். அப்ப குர்ஆனில அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஹூத் என்ற அத்தியாயத்தில அல்லாஹுடைய வார்த்தைகளை நாம கேட்கும் பொழுது அது அப்படியே புரிந்து போகும், எதை பற்றி அல்லாஹ் பேசுகிறான் அப்படின்னு. சுமார் ஏழு வசனங்கள் அல்லாஹ் நபி சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கூட்டத்தை பற்றி பேசுகிறான். அதுல சொல்றான், வைலா சமூத அஹாஹும் சாலிஹா, சமூது கூட்டத்திற்கு அவருடைய சகோதரர் சாலிஹை நாம் அனுப்பி வைத்தோம். கால், அவர் சொன்னார், யா கௌமி அப்துல்லாஹ மாலக்கும் மின் இலாஹின் கைரு, ஓ கூட்டமே, அல்லாஹ் அல்லாத நீங்கள் யாரையும் வணங்க வேண்டாம், அல்லாஹ்வையே நீங்கள் வணங்குங்கள். காரணம், ஹுவ அன்ஷஅக்கும் மினல் அர்த் வஸ்தஅமரக்கும் ஃபீஹா, அவனே பூமியை படைத்து அதிலே உங்களுக்கு வாழ்வாதாரத்தை அமைத்து தந்தான். எனவே ஃபஸ்தக்ஃபிரு, அவரிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பை கேளுங்கள். சும்ம தூபு இலை, பிறகு அவன் பக்கமே நீங்கள் மீண்டு விடுங்கள். இன்ன ரப்பி கரீபும் முஜீப், நிச்சயமாக என்னுடைய ரப்பு அனை உங்களுக்கு சமீபத்திலும் நாம் கேட்கக்கூடிய துஆக்களை அங்கீகரிக்கக்கூடியவனுமாக இருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டம் இப்ப பதில் சொல்லுது. காலு யா சாலிஹ், ஓ சாலிஹே, அது குன்த ஃபீனா மர்ஜூபன் கப்ல ஹாதா, இதற்கு முன்னாடி நீ ரொம்ப எங்கிட்ட நல்ல மதிப்புள்ளவராக இருந்தீர். எப்போ இந்த வார்த்தையை பேசினதோ உன்னுடைய மதிப்பு எங்கிட்ட ரொம்ப குறைஞ்சு போச்சு. எனவே நீ எங்களுடைய கடவுள்களை வணங்குவதை தடுக்கிறாயா? கால் கபல ஹாதா தன்ஹானா அன் அபுத மா யஅபுது ஆபாவுனா, எங்களுடைய மூதாதையர்கள் வணங்கி கொண்டு வந்த இந்த கடவுள்களை நீங்கள் வணங்க வேண்டாம் என்று தடுக்கிறீரா?
வ இன்னனா லஃபீ ஷக்கிம் மின்னா மிம்மா ததுஊனா இலைஹி முரீப். நீ எதன் பக்கம் அழைப்பு கொடுக்கிறியோ அந்த அல்லாஹ்வே எங்களுக்கு ரொம்ப சந்தேகத்தில் இருக்கக்கூடிய கடவுள், எனவே நாங்கள் வணங்க மாட்டோம் என்பதாக கூட்டம் அடம் பிடிக்க ஆரம்பித்தது. உடனே சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஆலையா கௌம், ஓ கூட்டமே, அரஐத்தும் இன் குன்து அலா பையினத்தின் மிர் ரப்பி, இறைவன் எனக்கு கொடுத்த அத்தாட்சியில தெளிவாக எனக்கு அத்தாட்சியை கொடுத்து வந்திருக்கிறான். எனவே அதற்கு மாற்றமாக நான் செய்வேனேயானால் அதனுடைய விளைவு எனக்குத்தான். அப்பொழுது என்னை யாருக்கும் எனக்காக வேண்டி உதவி செய்யக்கூடியவர் எனக்கு யாரும் வரமாட்டார். எனவே நான் தேவையற்ற விஷயங்களை உங்களிடத்துல நான் சொல்லல, உண்மையைத்தான் நான் சொல்லுகிறேன் என்பதாக சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்திற்கு சொல்றாங்க. ஆலையா கௌம் அரஐத்தும் இன் குன்து அலா பையினத்தின் மிர் ரப்பி, எனது இரட்சகன் புறத்திலிருந்து வந்த தெளிவான அத்தாட்சியின் மீது நான் இருக்கிறேன். வ ஆத்தானி மின்ஹு ரஹ்மா ஃபமை யன்சுர்னி மினல்லாஹி இன் அஸைத்து, அல்லாஹ் கொடுத்த அந்த அத்தாட்சிக்கு நான் மாற்றமாக பொய் சொல்லிவிட்டால் எனக்கு உதவி செய்யக்கூடியவர் யார் இருக்கிறார்? அல்லாஹ் தான் எனக்கு உதவி செய்யக்கூடியவன். ஃபமா தஸீதுனனி கைர தஹ்சீத் அப்படின்னு உடனே அத்தாட்சி எல்லாம் கேட்டது நமக்கு நினைவில் இருக்கிறது. அத்தாட்சியை அல்லாஹ் கொடுத்தான். ஒட்டகம் சொன்னது போலே மலையை பிளந்து கொண்டு வந்தது. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஒட்டகத்தை காட்டியதை அல்லாஹ் அல் குர்ஆனில் பேசுகிறான். கால யா கௌம், ஓ கூட்டமே, ஹாதிஹி நாகத்துல்லாஹி லக்கும், இதுதான் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சி. ஆயத்தன் ஃபதரூஹா தஅகுல் ஃபீ அர்தில்லா, நீங்க பூமியில அல்லாஹ்வினுடைய பூமியில அதை மேயிறதுக்காக வேண்டி விட்டு விடுங்கள், நீங்கள் அதற்கு கஷ்டம் கொடுக்காதீர்கள். தர வலா தமஸ்ஸூஹா பிசூ, அதற்கு நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் சிரமத்தை கொண்டு தொட்டு விட வேண்டாம். அதாவது கெட்ட எண்ணத்தை கொண்டு அந்த ஒட்டகத்தை நீங்கள் தொட்டு கூட பார்த்து விட வேண்டாம். எனவே அப்படி தொட்டீர்களேயானால் ஃபயஅஹுதக்கும் அதாபுன் கரீப், அல்லாஹ்வினுடைய சமீபத்தில் இருக்கக்கூடிய வேதனை உங்களை பற்றிக் கொள்ளும் அப்படின்னு அல்லாஹ் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி வைக்கிறாங்க. ஃபஅகரூஹா, அந்த ஒட்டகத்தினுடைய கணுக்காலை வெட்டி விட்டார்கள். நேற்றைய தினம் உங்களுக்கு நான் சொன்னேன், எத்தனை பேர் சேர்ந்திருந்தாங்க, அவங்களோடு சேர்ந்து எத்தனை பேர் இணைந்து கொண்டாங்க. ஒன்பது பேர் கொண்ட ஒரு கூட்டம். ஒட்டகத்தினுடைய கணுக்காலை ஒருவன் வெட்டுகிறான், இன்னொருவன் ஒட்டகத்தினுடைய தலையை வெட்டுகிறான். ஃபஅகரூஹா, எப்போ வெட்டிட்டாங்களோ இப்ப சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. ஃபகால தமத்தஉ ஃபீ தாரிக்கும் ஸலாசத அய்யாம், உங்களுடைய வீட்டுகள்ல மூன்று நாள் நீங்க வெயிட் பண்ணுங்க. எவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்லுகிறார்கள் பாருங்க. அல்லாஹுக்கும் அவர்களுக்கும் எவ்வளவு நெருக்கம் இருந்திருக்குமே ஆனால் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் மூன்று தினம் மூன்று இரவு மூன்று பகல் நீங்கள் சரியாக காத்திருங்கள் என்று சொல்லி, தாலிக வஅதுன் கைரு மக்தூப், இது பொய்ப்பிக்கப்படாத உறுதியான எச்சரிக்கை என்று நபி சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொன்ன உடனே ஃபலம்மா ஜாஅ அம்ருனா, ஒவ்வொரு கூட்டத்திற்கும் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை, நம்முடைய கட்டளை வந்த பொழுது, வேதனை வருவதற்கு முன்னதாக அல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்லுவான். ஃபலம்மா ஜாஅ அம்ருனா நஜ்ஜைனா சாலிஹன் வல்லதீன ஆமனு மஅஹு பிரஹ்மத்தின் மின்னா, சாலிஹையும் அவர்களோடு ஈமான் கொண்ட சொற்ப முஃமின்களையும் நாம் காப்பாற்றினோம் வேதனையிலிருந்து.
வமின் ஹிஸி யௌமிஇது இன்ன ரப்பக ஹுவல் கவியுல் அஸீஸ். அடுத்து சொல்றான் என்ன வேதனை அப்படின்னா, நபி சமூது கூட்டத்திற்கு அல்லாஹ் இந்த வேதனையை இப்ப சொல்ல போறான். ஆது கூட்டத்திற்கு என்ன வேதனை நம்ம சொல்லியிருந்தோம்? சூறாவளி காற்று, நெருப்போடு கூடிய சூறாவளி காற்றை நாம் அனுப்பி வைத்தோம். சப லயாலி வ சமானியத் ஐயாம், ஏழு இரவு எட்டு பகல் என்பதாக உங்களுக்கு அல்லாஹ் அல் குர்ஆனில் ஏற்கனவே சொல்லி காட்டினான். ஆது கூட்டத்திற்கு சூறாவளி காற்று, இந்த சமூது கூட்டத்திற்கு அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஅகதத்துஹுமுர் ரஜ்ஃபத்து ஃபஅகதத்துல்லதீன ஸலமு ஸைஹத்து ஃபஅஸ்பஹு ஃபீ தியாரிஹிம் ஜாசிமீன். கடுமையான இடியின் சப்தத்தை அந்த கூட்டத்தின் மீது நாம் இறக்கி வைத்தோம். எப்படிப்பட்ட நிலையில அவங்க மாறினாங்க தெரியுமா? ஃபஅஸ்பஹு ஃபீ தியாரிஹிம் ஜாசிமீன். இதற்கு முன்னாடி இந்த ஊர்ல இப்படிப்பட்ட சமூகம் வாழ்ந்ததா என்ற அடையாளம் கூட தெரியாமல் அழிந்து போனார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். கஅல்லம் யக்னௌ ஃபீஹா, இதற்கு முன்னால் இந்த சமூகம் இருந்த வடுச்சுவடு கூட தெரியாத நிலையில் அல்லாஹ் அழித்து விட்டான். அலா இன்ன சமூத கஃபரு ரப்பஹும், அறிந்து கொள்ளுங்கள், திட்டமாக சமூது கூட்டம் தன்னுடைய ரப்பை அவர்கள் பொய்ப்பித்தார்கள். அலா புஅதன் லி சமூத், திட்டமாக இந்த சமூத் அல்லாஹ்வை விட்டும் தூரமாகட்டுமாக என்பதாக சமூது கூட்டத்தினுடைய தொடரை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி வருகிறான். அப்ப நேற்றைய தினம் வரைக்கும் என்ன பார்த்தோம்? இந்த ஒட்டகத்தினுடைய கணுக்காலை வெட்டிய பிறகு சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொன்னது போலவே மூன்று தினங்கள் நீங்க எதிர்பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுல நமக்கு ஒரு கேள்வி வரலாம், அல்லாஹ்வுடைய வேதனை இப்ப வரப்போகுது இந்த கூட்டத்திற்கு. அந்த ஒட்டகம் ஒரு சாதாரண ஒரு படைப்பு. என்னங்க, அந்த ஒட்டகத்தை அல்லாஹ்வுக்கு முன்னாடி ஒரு சாதாரண ஒரு படைப்பு தான். ஒட்டகத்தை வெட்டினதுக்காக வேண்டி ஒரு சமுதாயத்தையே அல்லாஹ் அழித்து விடலாமா? இது எப்படி அர்ஹமுர் ராஹிமீன் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, அல்லாஹ் தான் எழுபது தாயை விட பாசமானவன் என்று சொல்லுகிறோமே, ஒரு ஒட்டகத்தை வெட்டினதற்காக வேண்டி, கொலை செய்ததற்காக வேண்டி, அதுவும் சாப்பிடப்படக்கூடிய வஸ்துவு தானே, அதற்கு எதற்காக வேண்டி ஒரு கூட்டத்தை அல்லாஹ் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்ற கேள்வி எல்லோருக்கும் எழலாம். என்னங்க, இதுல நம்ம நல்ல சிந்தனையில வைக்கணும். இதுல வந்து வெறுமனே ஒட்டகத்தை துன்புறுத்தினார்கள் என்ற நோக்கம் மட்டும் அடங்காது. ஆரம்பத்திலிருந்து அல்லாஹ்விற்கு அவர்கள் மாற்றம் செய்து கொண்டே வந்தார்கள். முதல் மாற்றம் என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்வுக்கு இணை வைக்க கூடாது என்றார்கள், இணை வைத்தான். அதுக்கப்புறம் அத்தாட்சி கேட்க கூடாது என்றார்கள், மீண்டும் எனக்கு அத்தாட்சியை கொடு அப்படின்னா ஒட்டகத்தையும் அல்லாஹ் வர வைத்தான். அப்படி வந்த பிறகு சும்மா இருந்தானா? ஒட்டகத்திற்கு தீங்கு விளைவிக்க கூடாது அப்படின்னு சொல்லியே அல்லாஹ் கொடுத்தான், மறுபடியும் தீங்கு விளைவித்தான். அதற்கு பிறகு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தை கொலை செய்வதற்கும் திட்டமிட்டான். அதற்கு பிறகு அல்லாஹ்விற்கு மீண்டும் மீண்டும் மாற்றம் செஞ்சுட்டு எல்லாம் முடிஞ்ச பிறகு ஃபஅத்தினா பிஅதாபின் இன் குன்த மினஸ் என்ன சாலிஹே, இப்ப நாங்க அவ்வளவுக்கு மாற்றம் செஞ்சிட்டோம், ஒரு ரப்பு உண்மையான ஆளா இருந்தா எங்க வேதனையை வர வைப்பா இருக்கலாம். இதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த கூட்டத்தை இல்லாமல் ஆக்கினானே தவிர ஒரு சாதாரண ஒட்டகத்திற்காக வேண்டி இதை அல்லாஹ் கூட்டத்தை அழிக்கவில்லை. என்னங்க, இதை நன்றாக நினைவுல நிறுத்தணும். அதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இத்தனை விஷயங்களையும் அந்த கூட்டத்தை பார்த்து பார்த்து செய்தான். பிறகுதான் அந்த கூட்டத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அழித்து ஒழித்தான் என்பதாக வருது. ஆக சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க, ஃபீ தாரிக்கும் ஸலாசத ஐயாம், உங்களுடைய வீடுகள்ல மூன்று தினங்கள் தங்கி இருங்க. தங்கி இருக்கும் பொழுது எச்சரிக்கை செய்றாங்க. முதல் நாள் வியாழக்கிழமை உங்களுடைய முதம் முகம் காண அஸ் மஞ்சள் நிறத்தில் ஆகும். இரண்டாவது நாள் வெள்ளிக்கிழமை உங்களுடைய முகம் காண உஜூஹக்கும் அஹ்மர் சிகப்பு நிறத்தில் மாறும். மூன்றாவது நாள் வஃபி ஸலாசத்தி ஐயாமி வகான அஸ்வத் உங்களுடைய முகம் கண் கருத்து போகும். அதற்கு பிறகு அல்லாஹ்வினுடைய வேதனை வர ஆரம்பிக்கும் என்பதாக நபி சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் எச்சரித்தார்கள். எதற்காக வேண்டி இந்த மூன்று தினங்கள் தவணை கொடுக்க வேண்டும் என்று சொன்னா, அப்பொழுதாவது திருந்தி தௌபா செய்வானா என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அப்பொழுதாவது அத்தாட்சி கொஞ்சம் கொஞ்சமாக வரப்போகிறது. தௌபாவினுடைய வாசலும் அல்லாஹ் திறந்து வைத்திருக்கிறான். மூன்று தினங்கள் அவகாசம் கொடுக்கப்படுகிறது. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அந்த கூட்டத்திலிருந்து வெளியாக சொல்லிவிட்டான். நபி சொன்னதை போலவே தன்னோடு ஈமான் கொண்டவர்களையும் நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமும் அங்கிருந்து ஊரை விட்டு வெளியாகிட்டாங்க. முதலாவது நாள் சொன்னது மாதிரியே புதன்கிழமை சொல்றாங்க, வியாழக்கிழமை மூஞ்சி முகம் அவர்களுடைய முகம் கடுப்பா சரியான மஞ்சள் நிறத்தில் மாறிக்கொண்டிருந்தது. மாறுது. இதை ஒருத்தனுக்கு ஒருத்த முகத்தை பார்த்து கொண்டு என்ன சொல்கிறான், ஓ முகம் மஞ்சள் ஆயிருச்சு, என் முகத்தை மஞ்சளா இருக்கான்னு பாரு என்பதாக பேசிக் கொள்கிறார்களே தவிர மீண்டு தௌபா செய்து அல்லாஹ்விடத்தில் மீண்டதை போல இல்லை. என்னங்க, ஒரு கூட்டம் மட்டும்தான் அல்லாஹ் தப்பிச்சிச்சுன்னு அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான். இல்லா கௌம யூனுஸ், யூனுஸ் நபியுடைய கூட்டம் மட்டும்தான் அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்த வேதனையிலிருந்து தப்பித்தது. வேற எந்த ஒரு கூட்டமும் தப்பித்ததில்லை. இது போன்ற தவணையை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். யூனுஸ் நபியுடைய கூட்டத்தை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுகிறான், அந்த கூட்டத்தை போல நீங்க இருக்க வேண்டாமா அல்லாஹ் பேசுகிறான். அடுத்து சொன்னதை போலவே வியாழக்கிழமை முகம் மஞ்சளாக மாறியது. அடுத்த நாள் முகம் சிகப்பு நிறத்தில் மாறியது. அப்பொழுதும் தங்களுக்கு மத்தியில் பேசிக் கொள்கிறாங்க, என்னுடைய முகம் சிகப்பாயிருச்சு, ஓ முகம் சிகப்பா இருக்கான்னு பாரு எங்க என்பதாக தங்களுக்கு மத்தியிலே அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அடுத்ததாக நான்காவது தினத்திலே கருத்து போனது, முகம் கருமையாக போனது. அடுத்து மூன்று நாள் தவணை முடிஞ்சிருச்சு. தௌபாவினுடைய வாசல்கள் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அடைத்து விடுகிறார். பொதுவாக அல்லாஹ்வினுடைய நியதி என்ன, ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த தௌபாவினுடைய வாசலை அல்லாஹ் திறந்து வைத்திருக்கிறார். என்னங்க, இறுதி நிலை, அதாவது கர்கரா சக்கராத்தினுடைய நேரம், அவனுடைய உயிர் அவனுடைய உடலை விட்டும் பிரியவதற்கு சற்று நேரத்திற்கு முன்னால் வரைக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் தௌபாவின் வாசலை திறந்தே வைத்திருக்கிறான். மனிதன் அதை புரிந்து கொள்வதில்லை. இப்பொழுது நாம் திடகாத்திரமாக இருக்கிறோம், உடலில் உயிர் ஒட்டி இருக்கிறது. இந்த நேரத்தில் அல்லாஹ் தௌபாவை எதிர்பார்க்கிறான். ஆனா ஒரு நேரம் வந்தவுடன் தௌபாவினுடைய வாசல்கள் மூடப்பட்டு போகும். அதே போன்றுதான் இந்த இந்த கூட்டத்திற்கும் சமூது கூட்டத்திற்கும் தௌபாவின் வாசல் திறந்தே இருந்தது. அடுத்த நாள் சனிக்கிழமை காலை சுபுகு வரைக்கும் அல்லாஹ் இந்த நிலைமையில் வைத்திருந்தான். சுபுகு வரைக்கும், சூரிய உதயத்திற்கு முன்னால் வரைக்கும் இந்த நிலைமை இருந்தது. சூரிய உதயத்திற்கு அடுத்து அந்த ஊர் சுற்றுப்புற பகுதி முழுவதும் கருமையாக மாறியது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அடுத்து ஒரு பேரிடி சப்தத்தினுடைய இடி முழக்கத்தை அந்த ஊரிலே இறக்கினான். அந்த ஊரிலே இறக்கினான். அந்த ஊர் மக்கள் முழுவதுமே சின்ன பின்னமானார்கள். அல்லாஹ் உதாரணத்தை எப்படி சொல்றான்னா, ஒரு ஈச்ச மரத்தை ஒரு ஈச்ச மரம் பாதியோடு வெட்டினால் எப்படி சாயுமோ அது போன்று அவர்கள் நிலைகுலைந்து போனார்கள். கஅல்லம் யக்னவ் ஃபீஹா, அடையாளம் இல்லாமல் அழிந்து சரிந்து போனார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அல் குர்ஆனில் பதிவு செய்கிறான். என்னங்க, பொதுவாகவே இடியின் சப்தம் எப்படி அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதனுடைய காது பகுதி டெசிபல் அளவு சொல்லுவாங்க. ஒரு சூ ஒரு ஒரு வெப்பநிலைன்னு சொன்னா செல்சியஸ் சொல்றோமோ அது மாதிரி ஒரு மனிதனுடைய காது சப்தம் வந்து ஒரு குறிப்பிட்ட டெசிபல் டிபி உடைய சப்தத்தை தான் அது அங்கீகரிக்க முடியும். அதாவது ஃபார் உதாரணமாக நிசப்தமான ஒரு ரூமுக்குள்ள இருக்கிறோம், ஒரு ரூமு எல்லாத்தையுமே கவர் செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா அதுல நிசப்தமான அமைதி இருக்கிறது என்று சொன்னால் அந்த இடத்துல இருபது டிபி சப்தம் இருக்கிறது, மெல்லிய சப்தம் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கு மத்தியில பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அவருடைய பேச்சு சவுண்டு நம்முடைய காதை கிரகிக்கிறது என்று சொன்னா அவருடைய பேச்சின் சவுண்டினுடைய அளவு அறுபது டிபி. என்னங்க, ஆனா அதற்கு அடுத்து ரோட்ல போய்கிட்டு இருக்கும் போது ஒரு பஸ்ஸுடைய ஹாரன் சவுண்டு கேக்குது அல்லது ஒரு காரினுடைய ஹாரன் சவுண்டு கேக்குதுன்னா அது நூறு டிபி உடைய அளவுன்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்து இருக்கலே அதிகமான சவுண்டு என்னன்னா, ராக்கெட் வந்து பூமியில இருந்து மேல ஏறும் பாருங்க, பெரிய சப்தத்தோட அது அது அழுத்தி கொண்டு பூமியிலிருந்து ஏறும் பொழுது நூத்தி எண்பது டிபி சப்தம் கேட்கும். என்னங்க, மனிதனுடைய காது வந்து இருநூத்தி இருபது சப்தத்தின் வரைக்கும் அது கிரகித்து கொள்ளும். அதை விட கொஞ்சம் காது காது அதிகமா சவுண்டு கேட்டுச்சுன்னா மனிதனுடைய காது செவ்வி அந்தே போயிடும். செவ்வி அந்து போகும்னு சொல்லுவாங்கல்ல, உள்ள இருக்கக்கூடிய ஜவ்வு அந்து போகும். அதைத்தான் அதுதான் சொல்லுவாங்க சுனாமி.
அதாவது சுனாமி வருவதற்கு முன்னால் இந்த சப்தத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். இருநூத்தி அறுபது டிபி சப்தம் கேட்கும். இதை விட தாண்டி இருச்சுன்னா மனிதன் நிலை குலைந்து போகிறான். அதாவது காதிலிருந்து நரம் மூளைக்கு போகக்கூடிய நரம்புகள் துண்டித்து போகும், இதயத்திற்கு போகக்கூடிய நரம்புகள் இரத்த நாளங்கள் துண்டித்து போகும். அதே நிலையிலே அவன் இறந்து விடுவான். வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க, இறைவன் அந்த சைஹத்துன்னு சொன்னாங்கல்ல, இடி முழக்கத்தினுடைய சப்தம், அது ஆயிரம் டிபியை விட அதிகமாக இருக்கலாம் என்று சொல்லுகிறார்களே. ஆனால் அவர்களுடைய சப்தம் எப்படி இருக்கும், அப்ப எப்படி அல்லாஹ் அழித்திருப்பான் என்று நாம் யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பல இடங்களில் இந்த உதாரணங்களை சொல்லுகிறான். வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க, எப்படி அந்த சமூது கூட்டத்தில் அபூ ரிஹால் இங்க வேதனை நடந்துகிட்டு இருக்கும் போது மக்காவில் இருந்து தப்பித்து விட்டார் அல்லவா அபூ ரிஹால். அதே போல ஒரு காஃபிரான ஒரு பெண்மணி, கல்பா பின்த் சலஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, அவ வேதனை நடக்கும் போது ஊருக்குள்ளதான் இருக்கிறார், ஊர்ல தான் இருக்கிறா. அவளுக்கு முடக்கு நோய் வாதம் பட்டு இருக்கிறது, கால் கை கால்கள் எல்லாம் முடங்கி வீட்டிலே அவள் இருக்கிறாள். ஆனா எல்லாரும் வேதனையில மாண்ட பிறகு, அடையாளம் தெரியாமல் அழிக்கப்பட்ட பிறகு இவளுக்கு கை கால் முட நோய், உடம்புல எல்லா நோயும் சரியாயிருச்சு. என்னங்க, சரியாகி எழுந்து நிற்கிறாள். ஏன்னா சில சப்தங்கள் சிலருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும், சில சப்தங்கள் அதுவே ஷிஃபாவை ஏற்படுத்தும். என்னங்க, சூர் ஊதுறான் இஸ்ராஃபில் அலைஹி ஸலாத்து வஸலாம் உலகத்தினுடைய இறுதி நாளுக்கு சூர் ஊதும் பொழுது என்ன ஆகுது, எல்லோருமே அழிந்து போய் விடுவாங்க. அந்த சப்தம் ஆயிரத்து அது ஆயிரத்தி ஐநூறு டிபியை விட அதிகமாக இருக்கும் என்றாலும் கூட அடுத்த சூர் ஊதுவாங்க, எல்லோருமே எழுந்து விடுவாங்க. ஹதீஸ் பேசுகிறது. ஒரு நெருப்பு கட்டை எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த நெருப்பை ஊதினால் என்னாகும்? எரிந்து கொண்டிருக்கக்கூடிய நெருப்பை ஊதிரோம், அணைஞ்சு போகுது. ஆனால் கங்கை ஊதும் பொழுது மறுபடியும் நெருப்பு எரிகிறது. அல்லாஹ் உருவாக்குகிறான், அத்தாட்சிகளை அல்லாஹ் பூமியிலே காட்டி இருக்கிறான். அப்ப இந்த பெண்மணிக்கு முடக்குவாத நோய் ஏற்பட்டு வீட்டில் முடங்கி கிடந்தால் அந்த இடியின் சப்தம் கேட்ட உடனே அவளும் மயங்கி கிடந்தாள். அதே கொஞ்ச நேரம் கழிச்சு அவ எழுந்து பார்க்கிறாள், ஊர்ல மயான அமைதியாக இருக்கிறது, எந்த ஒரு சப்தத்தையும் காணா. ஆனால் எல்லாருமே அப்படியே இடிந்து போன ஒரு ஒரு பிணங்களாக அந்த இடத்துல கிடக்கிறதை பார்த்து விட்டு பரபரந்து அவள் என்ன செய்கிறாள், ஓடோடி வருகிறாள். ஓடிக்கொண்டே இருக்கிறாள், ஊரை விட்டு வெளியில் ஓடுகிறாள். எந்த அளவுக்கு வருதுன்னா மக்காவினுடைய வீதிகள் வரைக்கும் அந்த பெண்மணி கத்திக்கொண்டு ஓடோடி வந்தாள். மக்காவில் இருக்கக்கூடியவர்கள் அந்த பெண்மணியை பிடித்து ஆசுவாசப்படுத்தி கேட்கிறார்கள், என்னவானது? தண்ணீரை கொடுத்து கேட்கிறார்கள், என்ன ஆச்சு என்று சொல்ல அந்த பெண்மணி ஊரில் நடந்த எல்லா விஷயங்களையும் ஒன்று விடாமல் சொன்னாள் என்று சொல்றாங்க. இதிலிருந்து கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன? எப்பொழுது அந்த பெண்மணி இந்த விஷயத்தை சொல்கிறாளோ, எங்களுடைய கூட்டம் அல்லாஹ்வினுடைய வேதனையில் மாட்டிக்கொண்டு மொத்த கூட்டமும் அழிந்து விட்டது என்று சொல்கிறாளோ, கொஞ்ச நேரத்தில் அதே இடத்திலேயே அந்த பெண்மணியும் வஃபாத்தாகி போனாள். ஹதீஸிலே வருகிறது. சில நபர்களுக்கு நாம என்ன நினைச்சிடக்கூடாது, அதிகமாக சில நபர்கள் பாவம் செய்வாங்க, அவர்களுக்கு அல்லாஹ் உடனே மரணத்தை தந்து விட மாட்டான். சில நபர்கள் தொழுகையாளியாக இருப்பாங்க, அல்லாஹ்வை அஞ்சி இருப்பாங்க, பார்த்தா சீக்கிரம் மூத்தாகி விடுவார். ஆனா இது ஒருத்தவருக்கு அதிகமான வாழ்வு கொடுக்கப்படுவதை நினைத்து அவருக்கு அல்லாஹ்வின் பொருத்தம் இருக்கிறது என்று நாம் சிந்தனையில் வந்துவிடக் கூடாது. ஒருத்தவருக்கு அதிகமான செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், அதனால அல்லாஹ்வுக்கு அவர் ரொம்ப பிடிச்சமானவர் போல என்று நாம் முடிவெடுத்து விடக்கூடாது. செல்வத்தை தருவதும் வாழ்நாளை அதிகமாக்குவதும் உடல் ஆரோக்கியத்தை தருவதும் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்திற்கு அடையாளம் கிடையாது. என்னங்க அல்லாஹ் சொல்லுகிறான், என்னுடைய பொருத்தம் யாருக்கு இருக்கிறது தெரியுமா? அதிகம் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள் மாத்திரமே அல்லாஹ் பொருந்திக் கொள்கிறான். இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். அல்லாஹ்விடத்தில் சங்கையானவை யார் தெரியுமா? அல்லாஹ்வை யார் அஞ்சுகிறாரோ அவர்தான். பொருளாதாரம் அதிகமாக இருப்பதின் மூலமாகத்தான் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கிறது என்று சொன்னா, ஃபிரௌனுக்கு தன்னுடைய அறுநூறு வருஷ வாழ்நாள்ல ஒரு தலைவலிக்கு கூட அல்லாஹ் தந்ததில்லையாம், ஒரு தலைவலி வந்ததில்லை. அப்ப உடல் ஆரோக்கியம் பொருளாதாரம் என்பது அல்லாஹ்வினுடைய பொருத்தம் என்பதற்கு அடையாளம் இல்லை என்பதாக இந்த கிதாபுகளில் எழுதி காட்டுகிறாங்க. அடுத்து மிக முக்கியமாக இந்த கூட்டம் ஒரு வழியாக அழிந்து போனது. அதற்கு பிறகு கௌமே சாலிஹை அந்த ஊரிலிருந்து வெளியாக்கி நாம் கொண்டு சென்று காப்பாத்தினோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதற்கடுத்து சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் எங்க அடக்கமானாங்க என்று சொன்னால், அங்கிருந்து சில கூட்டு கொஞ்ச காலங்கள் அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பை கொடுக்கிறாங்க. ஒரு வழியாக அல்லாஹ் ஊரை விட்டு வெளியாக்கினான் என்பதாகவும் சொல்றாங்க. இன்னும் சில இட ரிவாயத்துக்கள்ல சொல்றாங்க அவர் மக்காவிற்குள்ளே வந்து விட்டார். இன்னும் சில ரிவாயத்துக்கள்ல மக்காவில சுத்தி தவாஃப் செய்து கொண்டிருக்கிறோம் பாத்தீங்களா, அந்த தவாஃபினுடைய இடத்தில் தான் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கபர், நூஹ் நபியினுடைய கபர் அடக்கப்பட்டது என்பதாக சில ரிவாயத்துக்களில் பதிவு செய்கிறார்கள். என்னங்க, அப்ப நாம யோசிக்கணும், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இதன் மூலமாக பல படிப்பினைகளை நமக்கு சொல்லி காட்டுகிறார். பல படிப்பினைகள். அதுல முதலாவது படிப்பினை, அல்லாஹ் ஒரு இடத்தில் வேதனையை இறக்கிவிட்டால் அது நம்ம படிப்பினை பெற வேண்டுமே தவிர அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக ஆக்கிவிடக் கூடாது. இன்றைக்கு உலகம் சமுதாயம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கு, இந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த பகுதி, லூத் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த கடல் பகுதி, இப்படியாக டூரிஸ்ட் போய் சுத்தி பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு இடத்தில் அல்லாஹ் வேதனை செய்யப்பட்டது என்பதற்குரிய அடையாளம் என்ன? அதிலிருந்து நாம் படிப்பினை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக்குடி யுத்தம் போகும் பொழுது எந்த இடத்தில் இந்த வேதனை இறங்கியதோ அந்த ஹிஜ்ர் பகுதியில் முகாமிட்டு தங்கும் பொழுது அங்கிருந்த கூட்டங்கள் எல்லாம் என்ன செஞ்சுச்சா, தண்ணீரை எடுத்து அந்த கிணத்திலிருந்து தண்ணீரை எடுத்து பயன்படுத்த ஆரம்பிக்கும் பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பயன்படுத்திய தண்ணீரையும் கீழே ஊத்திருங்க, பிசைந்த மாவையும் கீழே கொட்டிருங்க, இந்த இடம் வேண்டாம் என்று அந்த இடத்திலிருந்து சற்று தூரம் தள்ளி எந்த கிணற்றிலே சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒட்டகம் தண்ணீர் குடித்ததோ அந்த இடத்து கிணற்று தண்ணீரை பெருமானார் பயன்படுத்துவதற்கு அனுமதி தந்தார்கள். சொன்னார்கள், நாம் படிப்பினை பெற வேண்டும், ஏனென்றால் இப்படி தங்கியிருப்பதின் மூலமாக அல்லாஹ்வினுடைய வேதனை உங்களுக்கு வந்துவிடுமோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் மிக முக்கியமாக இது போன்ற இடங்களுக்கு செல்வதின் மூலமாக நாம் படிப்பினை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இரண்டாவது மிக முக்கியமான படிப்பினை என்ன அப்படின்னா, இது போன்ற இடி முழக்கங்கள் சப்தங்கள் வரலாற்றிலே பல இடங்களில் ஏற்பட்டிருக்கிறது. நாம நினைக்கிறோம் இது வந்து அப்பொழுதுதான் ஏற்பட்டிருக்கு, நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் இது ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நாம நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு என்னிலிருந்து ஒரு நூத்தி ஐம்பது வருடங்கள் முன்னாடி என்னங்க, ஆப்பிரிக்காவுடைய கண்ட்ரில கமரூன் என்ற மாகாணத்துல நியோஸ் என்ற ஏரியில ஒரு அதை சுற்றி சில மக்கள் வாழ்ந்து கொண்டு வந்தாங்க. நியோஸ் என்ற ஏரி நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், கூகுள்ல தான் சர்ச் பண்ணி பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நா ஆறுல ஒரு பெண்மணி இதே போன்று அழுது கொண்டு வேற ஒரு கிராமங்களுக்கு ஓடோடி வருகிறாள். அவ வந்த உடனே சொல்கிறாள், நாங்க நேத்து நைட்டு எல்லோரும் சேர்ந்து ரூ எங்களுடைய கிராமத்தில் நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்தோம், தூங்கிட்டு இருக்கிறோம். இரவு நைட்டு ஏதோ ஒரு பெரிய சப்தம் ஒன்று கேட்டதை போல தெரிந்தது. அடுத்த நாள் காலையில இந்த பெண்மணி எழுந்து பார்க்கிறா, தன்னுடைய வீடுகள் எல்லாம் அப்படி அப்படியே திறந்திருக்கிறது, எல்லோரும் அதே இடத்திலேயே சரிந்து கிடக்கிறாங்க, பிணங்களாக அப்படியே அப்படியே கிடக்கிறாங்க. இந்த பெண்மணி நினைச்சிட்டா இன்னும் யாருமே தூக்கத்திலிருந்து எந்திரிக்கிற போல. அப்ப தூக்கத்திலிருந்து எந்திரிக்கலைன்னா ஒரு சேவல் சப்தமாவது கேட்கணும், அல்லது ஒரு மாடு கத்துற சவுண்டாவது கேட்கணும். எதுவுமே இல்லாமல் ஊரே நிசப்தமாக இருக்கிறதே, என்ன காரணம் என்று இந்த பெண்ணுக்கு புரியவில்லை. வேகமாக இவள் எழுந்து பார்க்கிறாள். இவளுக்கு கடுமையான பிடரி வலி ஏற்படுகிறது, கடுமையான தலைவலி ஏற்படுகிறது. அதை தேய்த்து கொண்டே வீட்டை விட்டு வெளியில் வருகிறாள். ஓ, எல்லாம் அப்படி அப்படியே போட்டது போல கிடந்தது. ஆனால் யாருடைய உடலிலும் உயிர் கிடையாது. ஒவ்வொரு நபரையும் எழுப்பி பார்க்கிறான், யாரும் எழுந்து எழுந்த பாடில்லை. அப்படியே என்ன செஞ்சா இப்பதான் புரிந்து கொண்டால் எல்லோரும் இறந்து போயிருக்கிறார்கள் என்று புரிந்து கொண்டா. அந்த மலைப்பகுதியிலிருந்து அந்த கிராமம் இருக்கிறதுனால அந்த மலையிலிருந்து அப்படியே கீழே இறங்கி ஒரு கிராமத்துல பார்த்தா ஒரு சந்தை இருக்கிறது. அந்த சந்தை மக்களிடத்துல வந்து சொல்றா, இது மாதிரி எங்களுடைய ஊர்ல யாருமே இன்னும் எந்திரிக்கல அப்படின்றா. எல்லோரும் கேட்கிறாங்க, நேற்று இரவு ஒரு பெரிய சப்தம் ஒன்று கேட்டதே, அது உங்களுடைய ஊரில் இருந்துதானா அப்படின்னு கேட்கிறாங்க. அவங்களுக்கு ஒண்ணும் புரியல, என்ன சப்தம், ஏன் இப்படி ஆச்சு என்ற எந்த ஒரு தகவலும் தெரியல. ஆனா வரலாற்று ஆசிரியர்கள் என்ன செய்யறாங்க, அவர்களிடத்தில் சில பாவங்கள் அதிகமாக நிகழ்ந்ததின் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு இந்த தண்டனையை கொடுத்திருக்கலாம் என்று சொல்லி காட்டுறாங்க. இதுவரைக்கும் அல்லாஹ் அந்த ஊருனுடைய அத்தாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன, இந்த பெண்மணி என்ன செய்யறா, அந்த கிராமத்துல எல்லா மக்களையும் கூட்டிக் கொண்டு போலீஸையும் அழைத்து கொண்டு அந்த இருந்த இடத்திற்கு போய் பார்த்தா எதற்காக வேண்டி என்ன சத்தம் கேட்டது எதுவுமே தெரியல. நைட்டு இடி முழக்கம் வந்தது, அடுத்த நாள் காலையில யாரும் உயிரோடு இல்லை. இந்த பெண்மணி ஏதோ தப்பித்து இருந்திருக்கிறா. ஆனா அந்த அதுக்கப்புறம் ரிசர்ச் டீம் போய் பார்க்குது, என்ன ப்ராப்ளம் எதனால ஏற்பட்டுச்சுன்னு தெரியல. ஒரே ஒரு அனுமானத்தை சொல்றாங்க. என்ன அனுமானம்னா, இந்த பக்கத்தில் இருக்க நியோஸ் என்ற லேக்குக்குள்ள கார்பன் டை ஆக்சைடு, மனிதன் சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜன் எதிர் ஆப்போசிட் ஆக்சிஜனுக்கு எதிராக உள்ள கார்பன் டை ஆக்சைடு பத்தாயிரம் டன் ஒரே நேரத்திலே பூ அந்த அந்த லேக்குக்குள்ள போனதுனால வெடியின் சப்தங்கள் பல பல அளவுக்கு வெடியின் சப்தங்கள் வந்ததுனால மக்களுடைய காதின் சவ்வுகள் அந்து போயிருக்கலாம், அதனால் இறந்து போயிருக்கலாம் என்று சொல்லி காட்டுகிறாங்க. எது எப்படியோ அல்லாஹ்வுடைய வேதனை அந்த காலத்துல மட்டும்தான் என்பது கிடையாது. ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் தன்னுடைய வேதனையை காட்டிக்கொண்டே இருக்கிறான். அப்ப நாம இது போன்ற நபிமார்களிலிருந்து கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் என்னங்க, ஆதம் அலைஹி ஸலாத்து அல்லாஹ் சொன்னான், எந்த ஒரு நபியும் தன்னுடைய கூட்டத்தை பார்த்து சொல்லுவாங்க, யா கௌம், ஓ கூட்டமே கூட்டமேன்னு சொல்லுவாங்க. ஆனா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அப்படி சொல்ல மாட்டாங்க. யா உம்மத்தி, யா ஐயுஹன் நாஸ் இப்படி பேசுவாங்க, மக்களே என்று பேசுவாங்க. ஏன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கூட்டத்தை அல்லாஹ் தரவில்லை, எல்லா நபிமார்களுக்கும் சின்ன சின்ன கூட்டத்தை அல்லாஹ் தந்திருந்தான். அதற்கப்புறம் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், சீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், அதை தொடர்ந்து சமு ஆது நபி, ஆத் அலைஹிஸ் ஆது கூட்டம், சமூத் அலைஹிஸ்ஸலாம், அதுக்கப்புறம் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம், இப்படியாக கடைசியாக சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வரைக்கும் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். இதிலிருந்து கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை நம் வாழ்க்கையில் எடுத்து அமல் செய்வதற்கு வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் எந்த மார்க்கத்தை நமக்கு நிலையாக தந்திருக்கிறானோ அந்த மார்க்கத்து வரைக்கும் கடைசி வரைக்கும் உறுதியாக பற்றி பிடித்து நம்முடைய இறுதி முடிவு அல்லாஹ்விற்கு பிடித்தமான முறையில் அமைத்துக் கொள்ள வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வாய்ப்பினை தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.